ஹலோ சொந்தமே நண்பர்களே, நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒரு தெலுங்கு யாதவ் ப்ரொஃபைலு. தம்பி பேர் வந்து அரவிந்தன். இவர் வந்து 20/11/95 பிறந்திருக்காப்புல. ஸோ ஆல்மோஸ்ட் 30 வயசை தொட போகிறாப்புல. இவரோட ராசி நட்சத்திரம் பார்த்தோம்னா கன்னி சித்திரை. இவரோட படிப்பை பார்த்தோம்னா டிஎம்இ, அதுக்கப்புறம் பிஏ கிரிமினாலஜி முடிச்சுட்டு 197 கம்யூனிகேஷன், அதாவது இது பேடிஎம் அந்த கம்பெனியில் சேல்ஸில் இருக்காப்புல. இவரோட மாத சம்பளம் அப்படின்னு பார்த்தோம்னா மாதத்துக்கு ஒரு 40,000 ரூபா வாங்கிட்டு இருக்காங்க. இவரோட அப்பா வந்து பழனி. இவர் வந்து சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸு. அவர் இன்னமும் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காப்புல. அம்மா வந்து ஜெயந்தி. ஒரு தம்பி இருக்காப்புல இனியன், அவர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க இருக்கிறது பார்த்தோம்னா ஆவடியில் சொந்த வீட்டில் 1400 சதுரடி வீடு. அது வந்து G+1. அங்கே வந்து ஒரு 10,000 ரூபா வாடகை வருமானமாக வந்துக்கிட்டு இருக்குது. 3 ஏக்கர் லேண்டு இவங்களுக்கு வந்து திருமால்பூரில் இருக்குது. ப்ளஸ் 1200 ஸ்கொயர் ஃபீட்டு காஞ்சிபுரத்தில் ஒரு வீட்டு மனை இருக்குது. அதுக்கப்புறம் 5-6 வீட்டு மனை திருமால்பூர்லேயே இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்களோட வாகனங்கள் பார்த்தோம்னா இவங்களுக்கு காரு i20 car ஒன்று இருக்குது வச்சுருக்காப்புல. அதுக்கப்புறம் பைக்கு புல்லட் இருக்குது, 220 பல்சர் இருக்குது, ஹோண்டா ஷைன் இருக்குது, ஆக்டிவா இருக்குது. இதெல்லாம் வந்து ஃபேமிலி யூஸ் ப்ளஸ் பர்சனல் யூஸ்க்கு வச்சுருக்காங்க. நல்ல ஒரு எலைட் ஃபேமிலின்னு நான் சொல்லுவேன். பையனும் பார்த்தோம்னா ஒரு 5.89 அந்த ஹைட்டில் ஒரு நல்ல அழகான பையன் நான் சொல்லுவேன். ரெண்டே பேர் அண்ணன் தம்பிங்க. அப்பா போலீஸாக இருக்காப்புல, அம்மா ஹவுஸ் ஒய்ஃபு. நல்ல சொத்து பத்துக்கெல்லாம் அருமையாக இருக்குது. சூப்பர் ப்ரொஃபைலு. தெலுங்கு யாதவ் நான் சொன்னேன். இவங்களோட தாலி சம்பிரதாயம் நாமத்தாலி கூறப்புடவை ப்ளஸ் அரச மரத்துக்கு சாப்பாடு போடுவாங்க. இது வந்து தமிழ் யாதவர்லேயும் ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால தமிழ் யாதவ் ப்ரொஃபைலும் உங்களுக்கு ஓகேன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாருங்கள், எனக்கு ஒரு நல்ல ப்ரொஃபைலை அறிமுகப்படுத்துங்க. வாழ்க வளமுடன்.